Taste Daily. Taste the Daily.
40க்கும் மேற்பட்ட இன்டர்வியூஸ் வந்து அவர் கொடுத்திருக்காரு.
பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்கீங்களா? ஏற்கனவே கொடுக்கப்பட்ட கேள்விக்கு பதில் சொல்றீங்க.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st. Welcome to VGP Marine Kingdom.
மக்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, மக்களுடைய சார்போடு இருக்கணும், அதிகாரத்தின் பக்கம் சார்போடு இருக்கக்கூடாது. அதைத்தான் வந்து ஒரு ஜனநாயகத்தில் நடக்கணும்.
இந்த 42 இன்டர்வியூமே வந்து இப்படிதான் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு நான் பாராளுமன்றத்துல எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு தானே இருக்கேன்.
எந்த கேள்விக்கு பதில் சொன்னார்? எந்த பிரச்சனையை வந்து பாராளுமன்றத்தில் அவர் பேசியிருக்கார்? இல்ல முதல் பாராளுமன்றத்துக்கு எங்க அவர் வர்றாரு? manipur குறித்து பேச வைப்பதற்காக தோற்று விடுவோம் தெரிஞ்சே வந்து எதிர்கட்சிகள் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டியிருந்தது.
குழந்தை ராமர் வந்து மறுபடியும் கூடாரத்துக்கு போக வேண்டியதாயிடும் அப்படின்னு சொல்றாரு.
நீங்க எதிர்கட்சிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா கூட்டணியில ஒரு ரெயின்போ அலையன்ஸ், அந்த மாநிலம் சார்ந்த ஒவ்வொரு பிரச்சனைகளா இருக்கு. பாஜக தன்னோட யுக்தியை மாற்றி அவர்கள் ஒரு நேரட்டிவ் வந்து எல்லாவற்றையும் modi யை சுத்தியே வந்து பின்னுறாங்க. modi க்கு வாக்களிங்கள், பாஜக அல்ல, modi க்கு வாக்களிங்கள்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு karthikeyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் modi யை பத்தி விமர்சனம் அப்படின்னு எல்லாரும் வைக்கக்கூடியதா என்ன இருந்ததுன்னா, அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கவே இல்லை, ஒரு பிரஸ் மீட் கூட அட்டன் பண்ணல அப்படிங்கிற விமர்சனம் வந்து அவர் மேல தொடர்ச்சியா வைக்கப்பட்டுட்டு இருந்தது. இப்போ இந்த கடந்த ஒரு இந்த மார்ச்சிலிருந்து மே இந்த நாட்களுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்களுக்குள்ள 40க்கும் மேற்பட்ட இன்டர்வியூஸ் வந்து அவர் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த ஊடகவியலாளர்களே சந்திக்கல அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தது மாறி இப்போ 40க்கு மேற்பட்ட இன்டர்வியூ அவர் கொடுத்திருக்காருல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த இன்டர்வியூ கொடுக்கறதுன்றது வந்து எல்லாமே மோஸ்ட்லி இந்த இன்டர்வியூ எல்லாமே ஸ்டேஜ் மேனேஜ் இன்டர்வியூ தான் இருக்குது. எல்லாம் ஏற்கனவே தயார் செய்யப்பட்ட கேள்விகளுக்கு ஏற்கனவே அவர்கிட்ட கொடுக்கப்பட்டு அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசுகிற இன்டர்வியூக்களாக தான் இருக்குது. அதில் மட்டும் இல்லை, அதில் பெரும்பான்மையான இன்டர்வியூகளில் ஏன் 45ல் 4ல் 42 பேட்டி கொடுத்துருக்காரு. கடைசியாக ஒன்று வந்து முந்தா நாள் வந்தது. அதுவும் வந்து அந்த 36 மணி நேரம் இருக்கு இல்லையா, தேர்தல் நடப்பதற்கு ஒரு நாளுக்கு முன்னத்த நாள் அந்த 5 மணியோட வந்து பிரச்சாரம் முடியும். அதுக்கப்புறம் யாரும் பிரச்சாரம் பண்ணக்கூடாது. ஆனால் அடுத்த நாள் அந்த தேர்தலுக்கு முந்தைய நாள் வந்து அந்த ஒரு பேட்டி வந்து ஒளிபரப்பு செய்யப்பட்டது ஒரு தனியார் தொலைக்காட்சியில். அது அவருக்கு ரொம்ப நெருக்கமான வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், அவர் நடத்தக்கூடிய, அவர் சமீபத்தில் விலைக்கு வாங்கிய ஒரு முன்னணி தொலைக்காட்சியில், ஆங்கில தொலைக்காட்சியில் அந்த பேட்டியாக வெளியே வருது. அதுவும் அதான் அந்த 42வது இன்டர்வியூ. 45 நாளில் ஏறக்குறைய நான் ஒரு நாளைக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. பட் இந்த கேள்வி, இந்த பேட்டிகளில் அவர் கிட்ட அந்த கடினமான கேள்விகள் வைக்கப்படுகிறதா? சரி, கடினமான கேள்வி வைக்கணுன்றது கட்டாயம் இல்லை. ஒரு ஒரு
கேட்டிருக்காங்கல்ல, இப்ப நீங்க முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுனீங்களா அப்படின்னு ஒரு தொலைக்காட்சியில கேட்டிருக்காங்க.
முஸ்லீமுக்கு எதிராக கேட்குறீங்களா அப்படின்னு பேசுறது கேட்கறது சரி. அப்போ வந்து நீங்கள் ஊடுருவல்காரர்கள் அதிகமாக குழந்தை பற்றி பெற்றுக்கொள்பவர்கள், குழந்தை பெற்றுக்கிறவங்க அதிகமா அப்படின்னு சொல்லி பேசுனீங்களே, இந்த வார்த்தைகள் வந்து நீங்கள் வகிக்கக்கூடிய பதவிக்கு அழகா? ஒரு பிரதமர் பேசக்கூடிய வார்த்தைகளா இதெல்லாம் அப்படின்னு கேட்டிருக்கணும்ல. நீங்க சிறுபான்மையினர் குறித்து, முஸ்லீம்கள் குறித்து இந்த மாதிரி பேசுவதாக உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கே, அது குறித்து உங்கள் பதில் என்ன? இப்படித்தான கேள்விகள்லாம் வருது. ஒரு கேள்வி வந்து நீங்கள் இது போல பத்திரிகையாளர் சந்திப்பே நடக்கல அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சா பத்திரிகைகள் எல்லாமே வந்து ஒருதலை பட்சமா இருக்கு, எல்லாம் ஒரு சார்பு நிலையோட வந்து ஊடகங்கள் இருக்கு, அதனாலதான் நான் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து 10 வருஷமா நடத்தலை அப்படின்றாரு.
நான் பாராளுமன்றத்துல எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு தானே இருக்கேன்.
எந்த கேள்விக்கு பதில் சொன்னாரு? இவரை இந்த பிரதமரை வந்து manipur குறித்து பேச வைப்பதற்காக தோற்றுவிடுவோம் தெரிஞ்சே வந்து எதிர்கட்சிகள் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டியிருந்தது. அதுல பேசிய ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசிய பிரதமர் modi 36 செகண்ட் தான் manipur குறித்து பேசினார். அதுவும் வந்து அங்க இருக்கக்கூடிய ஆட்சியில இன்னும் இயல்பு நிலை திரும்பாமல் ஒரு உள்நாட்டு போர் போல இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் அவருடைய டபுள் என்ஜின் சர்க்காரினுடைய நிர்வாகியான இல்ல முதலமைச்சரான பைரேன் சிங் இன்னும் வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்காரு. அவரை நியாயப்படுத்தி அவர் சரியாக தான் கையாண்டுட்டு இருக்காருன்னு வந்து ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் modi யும் பேசுறாங்க. இதுதான் வந்து லட்சணமா? உண்மையிலேயே இப்பேற்பட்ட ஒரு நிலை வந்து வேறு ஒரு எதிர்கட்சி ஆளும் மாநிலத்தில் தொடர்ந்திருந்தா இல்லை தொடர்ந்து கொண்டிருந்தால் அந்த ஆட்சி அங்க நிற்குமா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணும்ல. இந்த கேள்வி குறித்து கேட்கப்பட்டதா அவருக்கு? பாராளுமன்றத்துல பேசினார். பாராளுமன்றத்துல சைனா குறித்து என்ன பேசியிருக்கார்? ஊடுருவலே இல்லை என்றார். ஊடுருவல் செஞ்சிருக்காங்க உங்க கட்சியினுடைய எம்பி சுப்பிரமணிய சுவாமி, முன்னாள் ராணுவ வீரர்கள், உங்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஜிடி பக்ஷி போன்றவர்களே வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு கவலையை வெளிப்படுத்துறாங்க. சைனாவினுடைய ஊடுருவல்ன்றது ஒரு 3000-4000 ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்தியாவினுடைய பகுதியை ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு. நம்மளுடைய நாட்டினுடைய பகுதிகளுக்கு அவங்க ஊர்ல பேர் வச்சு இது எங்களுடைய பகுதின்னு மேப்பா வந்து டிக்ளேர் பண்றாங்க வரைபடத்துல. இது குறித்தெல்லாம் ஒரு கடினமான ஒரு நிலைப்பாடு. நான் வந்து சிகப்பு ஆங்கு கண்கள் லால் ஆங்கு காமிப்பேன்னு பேசிய பிரதமர் இது வரைக்கும் ஊடுருவலே நடக்கல அப்படின்னு பேசுறாரு. அதைத்தான் சைனா எடுத்து பேசுது. ஆமா, ஊடுருவல் நடக்கல உங்க பிரதமரே சொல்றாரு, நீங்க எதுக்கு பேச்சுவார்த்தைக்கு வர்றீங்க அப்படின்னு கேக்குது. 19 சுற்று பேச்சுவார்த்தை நடந்தது உண்மை. இந்தியாவினுடைய ரோந்து பகுதியாக இருந்த பகுதிகள் இன்னைக்கு பஃபர் ஜோனாக டிக்ளேர் பண்ணப்பட்டு இது நாள் வரை இந்தியா ரோந்து சென்று கொண்டிருந்த பகுதிகளை இரண்டு நாடுகளும் வரக்கூடாத பகுதிகளாக அறிவிக்கப்பட்டு அந்த நிலை தொடருது. இது உண்மையா இல்லையா? 22 இது பேட்டலிங் பாயிண்ட்ஸ், அதுதான் உண்மை. ஆனால் இந்த பிரதமர் வந்து ஒரு ஊடுருவல் இல்லைன்னு சொல்லி வேற ஏதாவது ஒரு நாடாக இருந்தால் இது அந்த பிரதமர் வந்து ராஜ்யா ஆட்சியை போயிருக்கும், அவர் ஆட்சியை இழக்க வேண்டியிருந்திருக்கும், அவரே ராஜினாமா செய்ய வேண்டியிருக்கும். அந்த நாட்டினுடைய ஒரு பகுதி இந்த எதிரி நாட்டோடு வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்து அது குறித்து இவர் வந்து சரியான நடவடிக்கை எடுக்க திராணியற்ற ஒரு பிரதமராக வேற ஒரு நாட்டில் இருந்திருந்தால் அவர் வந்து ஆட்சியை இழக்க நேரிட்டிருக்கும், அவரே ராஜினாமா செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கும். இந்த நாட்டில் ஊடுருவலே நடக்கலைன்னு வெளிப்படையாக வந்து ஒருத்தர் பேசுகிறார். ஆனால் ஊடுருவல் நடந்ததாக அவர் சேட்டலைட் புகைப்படம் வருது, அவங்க கட்சியினோட சொந்த எம்பி பேசுறாங்க, முன்னாள் இராணுவத்தில் இருந்த படை வீரர்கள் பேசுறாங்க, முக்கிய பொறுப்பில் இருந்தவங்க எல்லாம் பேசுறாங்க ஊடுருவல் நடந்திருக்குன்னு. கல்வான் வேலையில நம் நாட்டினுடைய விலை மதிக்க முடியாத 20 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டது வந்து சைனாவால் தாக்குதல் நடத்தி அடித்து கொல்லப்பட்டது உண்மை, அது எல்லோருக்குமே தெரியும். ஆனாலும் வந்து ஊடுருவல் நடக்கலைன்னு பேசுகிறார்.
இந்த பொய் இருக்குல்ல, நான் அதாவது வந்து மனசாட்சி இல்லாம பொய் சொல்றது இருக்கு இல்லையா, இதை வந்து தொடர்ந்து அம்பலப்படுத்திட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள். எந்த பிரச்சனைக்கு அவர் வந்து ஒரு குடியரசுத் தலைவருடைய உரைக்கு பதிலளிப்பதை தவிர, அதாவது வந்து நடைமுறையில், அதாவது ஒரு மரபுப்படி ஒரு பிரதமர் பேச வேண்டிய உரைகளை தவிர்த்து எந்த பிரச்சனையை வந்து பாராளுமன்றத்தில் அவர் பேசியிருக்கார்? இல்ல முதல் பாராளுமன்றத்துக்கு எங்க அவர் வர்றாரு? முதல் நாள் கடைசி நாள் தானே வர்றாரு. இடையில ஒரு தடவை ஏதாவது உட்கார்றதுக்கு தானே வர்றாரு. ஒரு வர்றதே அபூர்வமா இருக்கு. பாராளுமன்றத்துக்கே வரமாட்டேன்றாரு இந்த பிரதமர். இதுதான் அவர் மீது இருக்கக்கூடிய விமர்சனம். இதுக்கெல்லாம் கேள்வி வச்சா நான் வந்து ஊடகங்கள் வந்து சார்பு நிலையில் இருக்கு அப்படின்றாரு. ஊடகங்கள் சார்பு நிலையில் தான் இருக்கும். இது யாரு சார்பு நிலையில்?
யாரோட சார்பு நிலையில் இருக்கு?
மக்கள் சார்பு நிலையில் இருக்கணும். அதுதான், அதனால தான் அதற்கு பேர் வந்து ஜனநாயகத்தில் நான்காவது தூண். யாரோட சார்பு நிலைன்னு அதிகாரத்தின் பக்கம் சார்பு நிலையில் இருக்கக்கூடாது. மக்களுடைய இல்ல விளிம்பு நிலை மக்கள் இல்ல பலவீனமா இருக்கக்கூடியவர்கள் யார் இருக்காங்களோ அவங்க பக்கம் சார்பு நிலையில் இருக்கிறது தான் ஒரு ஊடகத்தோட வேலை. ரொம்ப ரொம்ப இதோ ஃபேமஸா சொல்லுவாங்க இல்லையா, வெளியே மழை பெய்யுதுன்னா வந்து மீடியாவோட வேலை வந்து விவேகானந்தன் பெய்யுதுன்னு சொல்றாரு, karthikeyan பெய்யலைன்னு சொல்றாரு. அப்ப ரெண்டையும் சேர்த்து எழுதுறது வேலை இல்லை. அதை எட்டி பார்த்து வெளியில மழை பெய்யுதா இல்லையான்னு நினைஞ்சு பார்த்து, இல்லைன்னா கை நீட்டி வெளியில போய் பார்த்துட்டு வந்து இல்லைங்க மழை பெய்யுது பெய்யலைன்னு உண்மையை சொல்றது தான் ஊடகத்துடைய கடமை. அதற்கு சார்பு நிலைன்னு நீங்க முடிவெடுத்தா அது ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் சார்போடு இருக்கணும், அதான் ஊடகத்தினோட நிலைமை. அதுதான் வந்து ஊடக அறம். நீங்கள் வந்து வலிமை வாய்ந்தவர், வலிமையானவர், இல்லைன்னா வந்து வலிமை இல்லாதவர், பலவீனமானவர் ஒருத்தர் இருக்கும்போது அந்த பலவீனமான மக்கள்ல வந்து சமூகத்துல ஒடுக்கப்பட்டவர்கள் இல்லை பலவீனமாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய வாய்ஸா இருக்கணும். ஊடகம் என்பது என்ன? சமூகத்தினோட ஒரு கண்ணாடி தானே. We mirror the society இல்லையா? அப்போ வந்து சமூகத்தை வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கண்ணாடியா இருக்கணும்னா அந்த சமூகத்தினுடைய தேவைகள் என்ன, அதனுடைய குறைகள் என்ன, அதனுடைய கவலைகள் என்னன்னு பிரதிபலிக்கணும் இல்லையா? அதை விட்டுட்டு நீங்க வந்து சார்பு நிலையில் இருக்கீங்க அப்படின்னா ஆளும் அரசிற்கு வந்து தவறு. அது மாநில அரசா இருந்தாலும் சரி, மத்திய அரசா இருந்தாலும் சரி, அது முதலமைச்சர் ஸ்டாலினா இருந்தாலும் சரி, இல்லை பிரதமர் modi யா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த மக்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, மக்களுடைய சார்போடு இருக்கணும். அதிகாரத்தின் பக்கம் சார்போடு இருக்கக்கூடாது. அதைத்தான் வந்து ஒரு ஜனநாயகத்தில் நடக்கணும்.
இந்த 42 இன்டர்வியூமே வந்து இப்படிதான் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
இல்ல எல்லா எனக்கு தெரிஞ்சு 45 ரெண்டு பேர்ல பெரும்பான்மையான இன்டர்வியூக்கள் எல்லாமே வந்து முன்பே கேள்வி கொடுக்கப்பட்டு அப்படிதான் வந்து நடத்தப்படுது. அந்த அப்படி நடத்தப்படுறதுல கூட வந்து சிலர் அவர்களுக்கு ஆதரவாக பேசுபவர்கள் கூட கேள்வி வைக்கிறாங்க. இருந்தாலும் வந்து நீங்க ஊடகங்களை வந்து இருந்தாலும் இதை ஒரு காரணமா சொல்லி இத்தனை ஆண்டுகள் பத்திரிகையாளர்கள் சந்திக்கிற தவிர்ப்பது சரியா அப்படின்னு வந்து சில கேள்விகள் அவர்களே அறியாமல் கேட்கறாங்களா, அறிந்து கேட்கறாங்களோ, சில கேள்விகள் வருது. அதை தவிர்த்துட்டு போறாரு அவர். அப்படியே அதை சைட் ஸ்டெப் பண்ணிட்டு அதற்கான நியாயமான பதில்களை சொல்லாம வேறு காரணங்களை இல்லை சாக்கு போக்கு சொல்லிட்டு தவிர்த்துட்டு போகக்கூடிய ஒரு பிரதமராக தான் இருக்கார் இவர். இவர்களுக்கு உண்மையிலே ஊடகங்களை சந்திக்கணும், மக்களுடைய கேள்விகளை எடுத்துக்கணும்னா இவருக்கு அப்படி ஒரு பயம் இந்த பிரதமருக்கு. ஏன் அவர் வெளிநாடுக்கு எங்கேயோ ஒரு ஐரோப்பா நாடுக்கு போயிருந்தப்போ வந்து அங்கே இந்திய ஊடகங்கள் மைக்கு போட்டதுக்கப்புறம் ஓமை காட்னு சொன்னவர் தானே மைக்கை திடீர்னு பார்த்துட்டு இவங்களெல்லாம் பார்த்து நீங்களும் இங்க வந்துட்டீங்களான்னு சொல்லிட்டு பதறியவர் தானே. ஏன் நான் அமெரிக்க குடியரசுத் தலைவருக்கு மாளிகைக்கு எந்த ஒரு வெளிநாட்டு தலைவர் வந்தாலும் இணைந்து வந்து அந்த சுற்றுப்பயணத்தின் போது இருவரும் சேர்ந்து வந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பது வந்து அங்கே ஒரு மரபு. அது எந்த நாட்டு தலைவர் போனாலும் அவங்க சந்திப்பாங்க. அங்கே மொழி பிரச்சனை இருந்தாலும் கூட வந்து மொழிபெயர்ப்பாளர் டிரான்ஸ்லேட்டரை வச்சுப்பாங்க. அப்படி சந்திக்கிறது ஒரு மரபு. இந்திய பிரதமர் போனப்ப மட்டும்தான் ஒரே ஒரு கேள்வி, ஏற்கனவே சொல்லப்பட்ட கேள்வி, அந்த கேள்விக்கு மட்டும்தான் அவர் பதில் சொன்னார். வேற எந்த கேள்வியும் ஏற்றுக்கொள்ளல.
எனக்கு பேசுறதை விட செயல்படுறது தான் முக்கியம்னு நினைக்கிறேன். நான் ரிப்பன் கட்டிட்டு இன்டர்வியூ கொடுக்கறத பெருசா பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நீங்க எல்லாமே ரிப்பன் வெட்டுறதை தவிர என்ன பண்றீங்க? செயல்ல என்ன நடக்குது? இந்தியாவினுடைய நிலை என்ன? 47 ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு வந்து வேலையின்மை இருக்கு, அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது. மக்களுடைய வந்து ஹவுஸ் ஹோல்ட் சேவிங்னு சொல்லக்கூடியது, வீடுகளில் வந்து மக்களுடைய சேமிப்புன்றது எப்பவும் இல்லாத அளவிற்கு 40 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு குறைவா இருக்குன்றாங்க. மக்களுடைய கடன் அளவு வந்து அதே அளவிற்கு அதே சமயம் உயர்ந்து போயிருக்கு. தனிநபர் கடன்றது வந்து அவர்கள் பெறக்கூடிய கடன்றது வந்து அதிகரிச்சிருக்குன்றது இதெல்லாம் ஒரு மோசமான. அதே போல தங்கத்தினோட விலை வந்து பயங்கரமா ஏறிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து ஒரு காமன் இண்டிகேட்டர். பொருளாதாரம் வந்து மோசமா இருக்குன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு இண்டிகேட்டர். தங்கத்தோட விலையை ஏறிக்கிட்டே இருக்கு நாளுக்கு நாள் அப்படின்னா அந்த பொருளாதாரம் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்குன்னு அர்த்தம். இது வந்து சிம்பிளான மேத்தமெட்டிக்ஸ், இது வந்து எக்கனாமிக்ஸ் இது. அப்ப இங்க வேலையும் இல்லை, விலைவாசி எல்லாத்துக்கும் ஏறிக்கிட்டு இருக்கு, மக்களுக்கு வந்து வேலை கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அவர் ஏன் வந்து MNREG எப்போ கொண்டு வரப்பட்டது? கிராமப்புற ஊரக வேலை உறுதி திட்டம் இது யூபிஏ பேர்ல கொண்டு வரப்பட்டது இல்லையா? அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதுல அதிகமான நபர்கள் அந்த அதனுடைய தேவை அதற்கு இருந்தது எந்த காலத்துல தெரியுமா? போன வருஷம் ஜூன் ஜூலைல தான், ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அத்தனை பேர் மக்கள் வந்து MNREGன்றது என்ன, ஊரக வேலை திட்டம்ன்றது என்ன? எங்கள்கிட்ட வேலை இல்லை, காசு இல்லை, அரசு காசு தரணும், சும்மா கொடுக்க முடியாது. அது சும்மா மக்களுக்கு நேரடியாக காசு கொடுக்கக்கூடிய திட்டம் தான். அதற்கு சும்மா கொடுக்க வேணாம்னு அவர்களுக்கு ஒரு பணியை கொடுத்து அந்த பணி செய்ய வைக்கிறது தான். அந்த எக்கனாமிக்ஸில் வந்து ஒரு தியரி சொல்லுவாங்கல்ல, மக்களுக்கு காசு கொடுக்க முடியலன்னா என்ன பண்ணுறது, சும்மா கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், அப்போ 100 பேரை சேர்ந்து கிணறு தோண்ட சொல்லு, இன்னொரு 100 பேரை அந்த கிணறை மூட சொல்லு, மக்களுக்கு எல்லாத்துக்கும் பணம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது. அது போல வந்து மக்களுக்கு வந்து ஊரக வேலை திட்டம்னு சொல்லி மக்களுக்கு பயனை வந்து காசை கொண்டு போய் கொடுக்கறது மூலமா பொருளாதாரம் சுழலும், மக்கள்கிட்ட ஏழ்மை இல்லாமல் இருக்குன்றதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் அது. அந்த திட்டத்துக்கு அதிகமான டிமாண்டு சென்ற ஆண்டு 2023 ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல வருது அப்படின்னா அப்போ மக்கள்கிட்ட அது குறிப்பாக கிராமப்புறங்கள்ல பீக்ல இருக்குன்னு அர்த்தம். வேலையின்மை, மக்கள்கிட்ட வேலை இல்லை, காசு இல்லை. இதை விட அவங்களுக்கு வேற என்ன இண்டிகேட்டர் வேணும்? சேமிப்பு குறையுது, அதிகமாக கடன் வாங்குறாங்கன்னு அர்த்தம். மக்கள் கையில காசு இல்லை, வேலை இல்லை, காசு இல்லை. அவரே அதே சமயம் வந்து பொருளாதாரத்துல விலைவாசி உயர்வுல எல்லா பொருள் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால தான் அதிகமாக கடன் வாங்குறாங்க. இந்த சிம்பிள் விஷயம் புரியுது. இதுதான் உங்களோட செயலோட லட்சணமா? புரியுதா? அப்புறம் 10 ஆண்டுகள்ல 100 லட்சம் கோடி வந்து நாட்டுக்கு கடன் அதிகமாக பண்ணது மட்டும் பத்தல, ஆனால் வந்து அதிகமான சொத்துக்கள்லாம் பணக்காரன் பணக்காரன் பெரிய பணக்காரன் ஆயிட்டு இருக்கான், ஏழைகள் இன்னும் பரம ஏழைகளாக போயிட்டு இருக்காங்க. இதுதான் இவர் செய்த செயல். ஆனா இதை குறித்து கேள்வி எழுப்புவது, கடினமான கேள்வி எழுப்புவாங்கன்றதுக்காக தான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்கீங்களா? பேட்டிகளாக கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து 4 பேர் உட்கார வச்சு 3 பேர் பத்திரிகையாளர்கள்னு ஊடகக்காரர்களை உட்கார வச்சுட்டு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்றீங்க. அதுல உங்களுக்கு பெரும்பான்மையான கேள்விகள் வந்து ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் வேலை செய்றீங்க, எப்படி தூங்குறீங்க, இந்த லட்சணத்துல தான் கேள்வி இருக்கு. அப்படி அதே மீறி சில கேள்விகள் வந்தால் கடினமான கேள்விகள் ஏதோ ஒன்று ரெண்டு தெரியாம அத்தி பூத்த மாதிரி வந்துட்டாலும் கூட அதை தவிர்த்துட்டு தான் போறீங்க. ஏதாவது யாரோ ஒருத்தர் குற்றச்சாட்டை சொல்லிட்டு தான் போறீங்க. என்ன சார்பு நிலை இருந்தா அதே சார்பு நிலை வந்து அதிகமான சார்பு நிலை உண்மையிலேயே bjp சாதகமாக தான் இருக்கு இந்தியாவில். ஊடகங்கள் கோடி மீடியான்ற வார்த்தையை ரவிஷ்குமார் காயின் பண்ணதே எதுக்காக தான். ஊடகங்கள் வந்து உங்களுடைய சார்போடு தான் இருக்கும். எல்லாம் பெரும்பான்மையான முன்னணி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அத்தனையுமே வந்து பெரும் பணக்காரர்கள், பெரும் கார்பரேட் ஹவுஸ் சொல்லுவாங்க கையில தான் இருக்கு. அவர்கள் தான் நடத்துறாங்க. அவர் எல்லோரும் உங்களுடைய குரானிக் கேபிட்டலிஸ்டா உங்களுக்கு சாதகமா வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் சாதகமா நீங்க இருக்கீங்கன்றத உங்க மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. எந்த ஒரு ஊடகமாவது இவங்களை அமலப்படுத்தியிருக்கா?
ஒரு பேட்டிகளில் சொல்லும்போது நான் சிறுபான்மையினர்,
ஆனா நான் என்ன கேட்கிறேன், வந்து rahulgandhiக்கு வந்து எதிராக அத்தனை congress செய்தியே வர்றதில்லை. ஒரு மனுஷன் வந்து ஒரு முன்னணி பிரதான எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர் வந்து நாட்டினுடைய லென்த் அண்ட் பிரெத்துக்கு வந்து 2 முறை வந்து நடந்திருக்காப்புல. எத்தனை கவரேஜ் கொடுத்தது இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த இந்தியாவில், நான் கேட்கிறேன். ஆனால் இதே போய் ஒரு பிரதமர் வந்து ஒரு பிரச்சாரத்திற்கு போகும்போது ரோட் ஷோ போறாருன்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லு அதுதான் வருது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இறங்கிடுவார், வந்து இறங்கிட்டார், இங்கே எதை சாப்பிட்டார், இப்பதான் நடந்துட்டு இருக்காரு, அவர் கூட இதெல்லாம் வரப்போறாங்கன்னு நாள் ஃபுல்லு அதோட கவரேஜ் குறைந்தபட்சம் அரை நாள் வருது. ஆனால் வந்து ஒரு நாடு முழுக்க வந்து லென்த் அண்ட் பிரெத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவர் வந்து நடந்தா அது வந்து இப்போ ஊடக வெளிச்சத்துக்கே வர்றதில்லை. பிரதான எதிர்கட்சி தலைவர் எல்லாம் சேர்ந்து கூட்டம் போட்டா வேற வழி இல்லாமல் காட்டுறாங்க. இது எப்படி இருக்குன்னா, நீங்க ஊடக வெளிச்சத்தை பெறுவதற்காக வந்து நீங்க ஏதோ அவுட்ரேஜியஸா பெரிய அளவிற்கு ஏதாவது பேசினால் மட்டுமே வந்து எதிர்கட்சி தலைவர்களுக்கு ஊடக வெளிச்சமே கிடைக்குது.
இப்போ இவர் பேட்டிகளில் பேசும்போது நான் சிறுபான்மையினருக்கு எதிராக பேசினதே இல்லை, நான் வந்து இந்து முஸ்லீம்னு பிரித்து பார்த்ததே இல்லை, அப்படிலாம் நான் செஞ்சால் அரசியலில் பொது வாழ்க்கையில் இருக்கிறதுக்கே நான் தகுதியானவன் கிடையாது அப்படின்லாம் சொல்கிறாரு.
ஆமா
அதே சமயம் இன்னொரு பக்கம் வந்து சமாஜ்வாதி கட்சியும் congress உம் ஆட்சிக்கு வந்ததுன்னா ராமர் கோயிலை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்க, குழந்தை ராமர் வந்து மறுபடியும் கூடாரத்துக்கு போக வேண்டியதாயிடும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா ஆமா.
இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது நான் என்ன என்னோட புரிதல் என்னன்னா, இவர் modi அவர்கள்ட்ட ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கு. modi அவர்கள் மட்டும் இல்லை, பாஜக இந்த தேர்தலில் பொறுத்த வரைக்கும் 7 கட்ட தேர்தலில் எந்த விஷயத்தை எடுத்து முன்னிலைப்படுத்துவதுன்றதுல அவர்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கு. நீங்க எதிர்கட்சிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா கூட்டணியில ஒரு ரெயின்போ அலையன்ஸ், அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு பக்கம், மம்தா, congress தலைவர் rahulgandhi, மல்லிகார்ஜுன கார்கே, பிரியங்கா, உத்தவ் தாக்கரே ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து சரத்பவார் இருக்கார், இங்கே ஸ்டாலின் இருக்காரு, அப்புறம் இடதுசாரி தலைவர்கள் அவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு தலைவர்களும் அந்த மாநிலம் சார்ந்த ஒவ்வொரு பிரச்சனைகளா இருக்காங்க. இந்த தேர்தலோட பெரிய ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2014 வந்து வளர்ச்சி இல்லை ஊழல் எதிர்ப்புன்றது வந்து ஒரு மையப்பொருளாக இருந்துச்சு. அதுதான் வந்து நாடு ஃபுல்லும் வந்து பிரச்சார வியூகமாக பாஜக இருந்துச்சு. 2G கோல்கேட்டுக்கு பின்னணியில வந்ததுனால நான் குஜராத் மாடல் வளர்ச்சி கொடுக்கிறேன், இவர்களை சிறைக்கு அனுப்புவேன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தார்.
2019 பாலக்கோட்டு, புல்வாமா இந்த அதன் பின்னணியில நாட்டினுடைய பாதுகாப்பு தான் பிரதானம்னு ஒரு தேர்தல் நடக்குது. அப்போ தேசிய அளவில் ஒரு அஜெண்டா இருக்கு ரெண்டு தடவையும். 2020க்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா பாஜக தன்னோட யுக்தியை மாத்தி அவர்கள் ஒரு நேரட்டிவை வந்து எல்லாவற்றையும் மோடியை சுத்தியே வந்து பின்னுறாங்க. அப்ப இந்த தேர்தலில் அவர்களுடைய பிரச்சாரம் என்பது வந்து modi மட்டும்தான். மோடிக்கு வாக்களியுங்கள், பாஜக அல்ல, மோடிக்கு வாக்களியுங்கள், எங்க பிரதமர் இவர், உங்க பிரதமர் யார் அப்படின்றவர் தொடர்ந்து முன்னிறுத்துவதற்கான காரணம் 10 ஆண்டுகள்ல பெரிய சாதிச்சனை ஒண்ணு காமிச்சிடல.
அதுல குறிப்பா வந்து முதல் ஏப்ரல் 20ஆம் தேதி வரைக்கும் அவர் அட்டன் பண்ண கூட்டங்கள்ல இந்த மாதிரியான பேச்சுக்கள் ஒரு ஆய்வுல சொல்றாங்க, இந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்து குறைவா இருந்திருக்குன்னு. ஏப்ரல் 21க்கு அப்புறம் அவர் கலந்துகிட்ட கூட்டங்கள்ல மொத்தம் 67 கூட்டங்கள்ல கலந்துருக்காரு. அதுல 60 கூட்டங்கள்ல இந்து முஸ்லீம்னு மதம் சார்ந்து பேசியிருக்கிறதா சொல்றாங்க.
அதுதான் நான் வரேன். நான் அதுதான் என்ன சொல்றேன்னா, அப்போ நீங்க தேசிய அளவில் ஒரு நேரட்டிவ் 2014 ஊழல் ஒழிப்பு வளர்ச்சி, 2019 நாட்டு பாதுகாப்பு அப்படின்றத இந்த முறையை ஒரு நாடு முழுக்க வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரே விஷயத்தை எடுத்து ஒரு நேரட்டிவை கட்டமைக்க முடியல பாஜக. அது மட்டும் இல்லை, இந்த தேர்தலில் பிராந்திய கட்சிகளுடைய அந்த ஒன்று சேரல் இருக்குல்ல, இந்தியா கூட்டணி, அது எந்த அளவுக்கு சேர்றாங்களோ இல்லையோ, பட் அவருக்குள்ள முரணே இருந்தாலும் கூட அந்தந்த மாநிலங்கள் அந்தந்த கட்சிகள், உதாரணத்துக்கு திமுக அது தமிழ்நாட்டில், மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி, அவர் கூட்டணி இருந்தாலும் அங்கே தனித்து போட்டியிட்டாலும் அங்கே கூட்டணியில் தான் இருக்காங்க. அப்போ அகிலேஷ் யாதவ் வந்து உத்தரப்பிரதேசத்துல, இங்க வந்து மகாராஷ்டிரால உத்தவ் தாக்கரே, சரத்பவார், அரவிந்த் கெஜ்ரிவால் பஞ்சாப்லயோ இல்லைன்னா வந்து டெல்லி. அப்போ ஒவ்வொரு மாநிலத்துல அவங்க வந்து லீட் ரோல் எடுக்கிறாங்க. congress வந்து சிறப்பான விஷயம் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர்கள் வழக்கம் போல அவர்களுடைய அந்த பெரிய அண்ணன் மனப்பான்மையை விட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க, இந்த முறை எங்கெல்லாம் தாங்கள் பலமா இல்லையோ அங்க அந்த பிராந்திய கட்சிகளை வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சிகளை அவங்க லீட் ரோல் எடுக்க சொல்லிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குறோம். அப்போ அந்த லோக்கல் இஷ்யூஸ் எடுத்து முன்னிலைப்படுத்தி பெருசு பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால வந்து இங்கிருந்து வெளியிலிருந்து வரக்கூடிய ஒரு ஊடுருவல்காரர்கள் வந்து அப்படின்ற பிரச்சனையை எழுப்புறாரு உத்தவ் தாக்கரே. அதே போல மும்பைக்கு வர வேண்டிய திட்டங்களை வந்து குஜராத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு அவங்க பேசுறாங்க. புரியுதா? அப்போ இதற்கு எதிர்வினை அப்புறம் தாக்கரேவை வந்து இவர் வந்து அதை அவமானப்படுத்திட்டாருன்னு சொல்லிட்டு உத்தவ் தாக்கரே குறித்து பேசினதை வந்து உத்தவ் தாக்கரே அற்புதமா வந்து பால தாக்கரே பத்தி அவர் பேசிட்டாருன்னு திருப்பிட்டார். அதுக்கு கவுண்டருக்கு வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, ராஜ் தாக்கரேவை MNS Maharashtra Navnirman Sena இருக்கு இல்லையா, அவரை கூட்டு வந்து பேச வைக்கிறாங்க. அவர் அங்க வந்து என்னன்றாரு, இந்த மாநிலத்தினுடைய பிரச்சனை வந்து ஊடுருவல்காரர்கள் தான், வெளி மாநிலத்திலிருந்து வர்றவர்களான்னு சொல்லி குஜராத்துகளுக்கும் மும்பைக்காரர்களுக்கும் ஏற்கனவே வந்து ஒரு முரண் இருக்கும், அந்த பிரச்சனை இருக்கு, அந்த ஊடுருவல் பிரச்சனையும் இருக்கு, இல்லை அந்தேரிகள்னு அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த சிவசேனாவோட ஆயுதமே அதுதான். அது ஒரு காலத்துல தமிழர்கள், பின்னொரு காலத்துல இப்போ பிகாரிகள் இல்லைன்னா ஒரு குஜராத் மக்களுக்கு எதிராக அவர்கள் எப்பவுமே பேசிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து மகாராஷ்டிரா நிர்வாகம் ராஜ் தாக்கரே வந்து பிரச்சாரத்திற்கு அவரை கூட்டிட்டு வந்தா அமித்ஷா உட்கார வச்சுட்டு குஜராத்தில் இங்க வந்தேரிகள் வந்து இங்க ஊடுருவல்காரர்கள் அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். அவர் சகன் புஜ்பால் பத்தி பயங்கரமா அவர் கூட்டணி கட்சி தலைவர், bjpக்கு முன்னணி அஜித் பவார் ஃபேக்ஷன் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர் NCPல, அவருக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை பிரச்சார களத்துல வைக்கிறார். இவருக்கு ஆதரவா பேசின்னு வந்து அங்க பேக் ஃபயர் ஆகுது. அப்போ லோக்கல் இஷ்யூஸ் அங்க பெருசு பண்ணுது. அங்க இருக்கக்கூடிய இது ஆனியன் இருக்கு இல்லையா, வெங்காய ஏற்றுமதி தடைன்றது இந்த சூழல்ல வந்து நாங்க 3 மாதம் அந்த பேன் வந்து லிஃப்ட் ஆகுறது மேல அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. ஆனா அந்த பேன் இருந்ததுனால நாசிக்ல போய் ஒரு பிரச்சாரத்துக்கு போறாரு. விவசாயிகள் வந்து வெளியில தாண்டி கைது செய்யப்படுறாங்க 50 பேர் அங்க இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி அரசால. அதையும் தாண்டி வந்து இப்போ modi அவர்கள் பிரதமர் கூட்டத்துல வந்து வெளியில வந்து அங்க அதுக்குள்ள புகுந்து போராட்டம் கோஷம் எழுப்புறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் பிரச்சனைகள் பெருசா இருக்கு. ஏற்கனவே ஷிண்டேவும் அஜித் பவாரும் செய்த துரோகத்தினால வந்து உத்தவ் தாக்கரேவுக்கும் சரத்பவாருக்கும் ஒரு கடுமையான ஒரு அனுதாபம் இருக்கு மக்கள் மத்தியில. அவர்கள் வந்து அமித்ஷாவோட உந்துதலால வஞ்சிக்கப்பட்டாங்கன்றது ஒரு பெரிய பிரச்சனை அங்க ஓடிட்டு இருக்கு. இதற்கிடையில உள்ள அங்க ஏற்கனவே கூட்டணி அரசா இருக்கக்கூடிய அரசு, ஷிண்டேவனுடைய அரசு இருக்குல்ல, அதற்கு இருக்கக்கூடிய பெரிய அதிருப்தி பிளஸ் அண்டர்லையிங் ஃபேக்டர்ஸ், அங்க இருக்கக்கூடிய மும்பைக்காரர்கள் பிளஸ் வராம, அப்ப அது போல மராத்தியர்களுக்கு இடஒதுக்கீடு பிரச்சனையில இன்னொரு பிரச்சனை. அதுல அந்த 10% இடஒதுக்கீடு வந்து ஜியோ போட்டாச்சு, இன்னும் ஆனால் அமலுக்கு வரல, அது சேலஞ்சில் இருக்கு. ஆனால் அந்த மனோஜ் பாட்டீல் வந்து தொடர்ந்து பாஜகவுக்கு எதிராக பேசுகிறார். அவர் சொல்றாரு, இங்க வந்து அதை அமல்படுத்தாததுக்கு முக்கிய காரணமே தேவேந்திர ஃபட்னவிஸ்ன்றார், பாஜகவினுடைய முக்கிய தலைவர், துணை முதலமைச்சருக்கு எதிராக. அப்போ அங்க இருக்கக்கூடிய லோக்கல் இஷ்யூஸ், இது ஏதாவது தேசிய அளவு பிரச்சனை இருக்கா? இல்ல, லோக்கல் பிரச்சனை. அப்போ அந்த நேரட்டிவை உடைப்பதற்கு இல்ல அதை வலுவாதற்கு எதிர்வினையாற்றுறதுக்கு modi இல்லை. modi பிம்பம் மட்டும் பத்தாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st. Welcome to VGP Marine Kingdom.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.